ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு தமிழ் புத்தாண்டின் குரோதி வருட பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிக மிக அற்புதமாக இருக்கும். தனப்பிராப்தி அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக பொருளாதார மேம்பாடு பல வகையில் உங்களை கட்டாயம் உயர்த்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் நிச்சயமாக இருக்கும். நிச்சயமாக திருமணம், குழந்தை பாக்கியம், புதிய வீடு, வண்டி வாசல் வாங்குவது, கிரகப்பிரவேசம் செய்வது, புதிய அலுவலகங்களுக்கு மாறுவது போன்ற எல்லா விதமான சகல விதமான சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் கட்டாயம் உங்கள் குடும்பத்தில் கூடும். அதே வேளையில் பொருளாதாரத்துறையில் நீங்கள் மிகவும் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வருகின்ற பணத்தை விட செலவுகள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அதைவிட முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஏதோ ஒரு வகையில் சோம்பலுக்குள் நீங்கள் கட்டுண்டு இருப்பீர்கள். சோம்பல் இல்லாமல் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். உடல் நலத்திலும் கூடுதலான நீங்கள் அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். யாருக்கும் எந்த வகையிலும் இந்த வருடம் முழுக்கவே வாக்குறுதியை கட்டாயம் தரக்கூடாது. அதுவும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பெரிய அளவிலே உங்களுடைய வளர்ச்சி செல்லும். அதனால் உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. அதாவது மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை மாதத்திற்கு பிறகு தொழிலதிபர்களுக்கு பலவிதமான பயணங்கள் உண்டாகும். இருந்தாலும் அதிகமான அலைச்சல்களும் திருச்சலும் இருக்கும். உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். சொந்தமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு அவர்கள் உள்ளூர் பயணங்களும் வெளியூர்கள் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் அடிக்கடி செல்ல வேண்டியது இருக்கும்.
தொழிலில் நேரடியாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில தவறுகளும் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் வரலாம். கூடுதலான கண்காணிப்பில் கட்டாயம் நீங்கள் இருக்க வேண்டும். அதே வேளையில் லாபத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. கணவன் மனைவி விஷயத்தில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதைவிட முக்கியமானது தந்தையாருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தந்தையாருக்கு உடல்நல பாதிப்போ அல்லது உள்ள பாதிப்போ வரலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம் என்பதை நீங்கள் சிறப்பான முறையில் தந்தையாருடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் கட்டாயம் கவனித்துக் கொள்ள வேண்டியது சிம்மராசிக்காரருடைய பொதுவான கடமையாகும். அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். புதிதாக உங்களுக்கு இந்த வருடம் புதிதாக உங்களுடைய நீண்ட நாட்கள் கனவுகளான வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, லட்சிய கனவு இல்லம் போல் போலவோ அல்லது கனவு வாகனம் போன்ற கனவுகளெல்லாம் கட்டாயம் நிறைவேறும். பூமி சம்பந்தமான பலவிதமான லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே இந்த ஆசைகளும் கனவுகளும் மிக பூர்த்தியாக உங்களுக்கு நிறைவேறிடும். தாயாரின் மூலமாக பலருக்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் அதை சொத்துக்களோ சுகங்களோ ஏதோ ஒரு வகையில் ஆதரவோ லாபங்களோ கட்டாயம் உண்டாகும். அது பூமி லாபங்களாக இருக்கலாம், பண லாபங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு தாயாருடைய சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ பிரித்து தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. கடன்களும் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். அந்த கடன் பிள்ளைகள் வகையில் கடன்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் படிப்புக்காகவோ திருமணத்திற்காகவோ வேலை வாய்ப்புக்காகவோ வெளிநாட்டுக்காகவோ நிச்சயமாக கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் வாங்கித்தான் ஆக வேண்டும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பெரிய அளவிலே தனப்பிராப்தி வந்தால் ஒட்டுமொத்தமான கட கடனையும் வட்டி முதல் அசலுமாக நிச்சயமாக நீங்கள் அதை கொடுத்து விடலாம். அப்புறம் பிறகு பார்த்து கொள்ளலாம், வட்டி மட்டும் கட்டிக்கொண்டே போகலாம் என்று கட்டாயம் நினைக்காதீர்கள். கடனை முற்றிலுமாக அடைத்து விடுவது உங்கள் எதிர்கால நலனுக்கு பெரிய சிறப்பாக அமையும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தி ஏதோ ஒரு வகையில் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாகவோ அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ சொத்து சுகங்களின் மூலமாக வியாபாரங்கள் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு கடன்கள் இருந்தால் முழுமையாக அதை அடைத்து விடுவது எதிர்காலத்திற்கு நிச்சயமாக நன்மையை தரும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு வருட பிற்பகுதியில் எப்படி ஒரு சில சங்கடங்களும் அலைச்சல்களும் திருச்சல்களும் அதிகமான உடல் உழைப்பும் இருக்குமோ அதேபோல் அரசாங்க பணிகளும் தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கும் அலைச்சல்களும் திருச்சல்களுக்கும் வருட பிற்பகுதியில் இருக்கும். அவர்கள் செய்கின்ற தொழிலில் மிகவும் கவனமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். நிச்சயமாக அவர்களுக்கு இடமாற்றங்களோ அல்லது பதவி உயர்வுகளோ விரும்புகின்றீர்களோ விரும்பவில்லையோ அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் இடமாற்றம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு அதிகம் பேருக்கு வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் ஏற்றமும் பொருளாதார வளமும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குடும்பங்கள் அமையும். கடந்த காலத்தில் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை இருந்தது. அந்த நிலைமை இந்த வருடம் முற்றிலுமாக நீங்கி குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவி உட்பட பிள்ளைகள் உட்பட அனைவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கட்டாயம் பொங்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் பொன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். எவ்வளவுதான் தங்கம் விலை ஏறிக்கொண்டே இருந்தாலும் அதை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வசதியும் சிம்மராசிக்காரர்களுக்கு அநேகம் பேர்களுக்கு இந்த புத்தாண்டில் அவரவர்கள் தகுதிக்கேற்ற அளவுக்கு நிச்சயமாக நகைகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது தேவைகளுக்காகவோ திருமணம் போன்ற திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்காகவோ இருக்கலாம். இருந்தாலும் கூடுமான அளவுக்கு நீங்கள் பண விஷயத்தில் முதலில் சொன்னது போல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். தேவையில்லாமல் கடன்களை நீங்கள் எந்த காரணத்தையும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுத்த கடன் வராமல் போகும், கேட்டால் விரோதம் வரும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தகுதியானவர்களுக்கு தரலாம், தகுதியானவர்களுக்கு தகுதியற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்தால் தாட்சண்யம் தனநாசம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் எந்த எந்த ரூபமாக இருந்தாலும் பணத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு ஒரு சில சங்கடங்கள் தொழில் ரீதியாகவும் பயண ரீதியாகவும் இருந்தாலும் தன தன ரீதியாகவும் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கட்டாயம் கொடுக்கும். அதுவும் அரசியலில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு பட்டம் பதவியில் இருப்பவர்களுக்கு சங்கடங்களும் சர்ச்சைகளும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். கூடுமான அளவுக்கு தந்தையின் உடல்நலத்திலும் உங்களுடைய உடல்நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்துங்கள். மற்றபடி பொருளாதாரத்துறையிலும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, உங்களுடைய கனவு இல்லங்கள் எல்லாம் முழுமையாக இந்த புத்தாண்டிலே சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்பது தெளிவு. தாயின் மூலமாக பெரிய அதிர்ஷ்டங்களும் பலருக்கு காத்திருக்கிறது என்பது உண்மையாகும். மொத்தத்தில் உங்கள் கனவு இல்லங்களும் வீடு, வாகனம், கனவு வாகனங்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். பிள்ளைகளுடைய வழி பிள்ளைகளுடைய வகையில் கடன்கள் ஏற்படும். அது சுபகடன்களாகவே இருக்கலாம். அந்த கடன்களை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் ஏற்படுவதற்காக கடன்கள் தேவைப்படும். ஏதோ ஒரு காரணத்துக்காக வேலை விஷயமாகவோ தொழில் ரீதியாகவோ படிப்புக்காகவோ பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு பிரியலாம். தாராளமாக நீங்கள் அவரை அனுப்பியும் வைக்கலாம். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்கு வருட ஆரம்பத்தில் வரு வருட ஆரம்பத்தில் ஒரு சில நல்ல பலன்களும் இடையில் ஒரு சில சங்கடங்களும் வருட பிற்பகுதியில் பெரிய யோகமான பலன்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தையும் உங்களுடைய தந்தையாருடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் சற்று கூடுதலான முறையில் கவனித்தால் போதும். மற்ற விஷயங்களெல்லாம் தனப்பிராப்தி, செல்வம், செல்வாக்குக்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. குறிப்பாக வருட பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் வெற்றியும் உங்களை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் அணைத்துக் கொள்ளும். நன்றி, வணக்கம்.